பிரதமர் மோடியுடைய இப்போதைய பணிகள் வந்து வளர்ச்சி இப்போ ஆகாது, ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு தான் தெரியும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஐம்பது ஆண்டு கழிச்சு தான் நம்ம எவ்வளவு தூரம் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இப்போ உங்களுக்கு பசிக்குது, பத்து நாள் கழித்து வந்து உங்களுக்கு சாப்பாடு தந்தால் பரவாயில்லையா? பதில் இருக்கா உங்கள்கிட்ட? ஐம்பது ஆண்டு கழித்து வளர்ச்சியை பார்க்க நீங்கள் இருப்பீங்களா, நான் இருப்பேனா? இல்லை என் மோடி தான் இருப்பாங்களா? இல்லை என் தம்பி அண்ணாமலை தான் இருப்பாரா? பதில் வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஆள் இருக்குங்கிறதுக்கு அதை சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா பணம்பரமாக நட்டு வளர்க்குறீங்க, நட்டவனுக்கு பயன் தராது, அடுத்த தலைமுறைக்கு தான் பயன் தரும்னு சொல்ல. அதுவே பதினஞ்சு ஆண்டுகளில் இன்னைக்கு பயன் தந்துருக்கு. அப்படி என்ன ஒரு திட்டம் நீங்கள் ஐம்பது ஆண்டு கழிச்சு தரப்போகிற திட்டம் எல்லாம் தனியார் மயம் தானே. துறைமுகத்தை தனியார் கொடுக்குறது, அதானிக்கு குறிப்பாக ஒரு முதலாளிக்கு, துறை விண்ணூர்தி நிலையத்தை ஒரு முதலாளி கொடுக்குறது, நிலத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு வளத்தை எல்லாம் முதலாளிகளை சுரண்ட அனுமதிச்சுக்கிட்டு நிலத்தை எல்லாம் தொழிற்சாலை கட்டுவதற்குன்னு சொல்லிட்டு பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பது, இதெல்லாம் அந்த முதலாளிகளின் வீடு வாழ்வதற்கு பயன்படுமா? நாடு மக்கள் வாழ்வதற்கு பயன்படுமா? ஐம்பது வருஷம் கழிச்சு முதல்ல இந்த நாடு இருக்குமான்னு பாருங்க. இப்போ எழுபத்தொம்போதாவது சுதந்திர தினத்தில் இருக்கும், நூறாவது சுதந்திர தினத்துக்கு இருக்குமா? இந்தியான்னு ஒரு நாடு இருக்குமா? இல்லை யாரோட பட்டா நிலமா இருக்குமா சொல்லுங்க. முன்னாடிலாம் சாலையில் வாகனம் ஓட்டி போனால் இல்லை ஏதாவது தவறாக போனால் ஏய் பார்த்து போடா, அங்கே ஒப்பம் ரோடா அப்படின்னு கேட்பான். இப்போ யாரையும் அப்படி கேட்க முடியாது. ஆமாம் எங்கள் அப்பம் ரோடுன்றான். ஏன்னா போட்டது அவனாக இருக்கான், குறுக்க கட்டையை போட்டு சுங்கம் வசூலிக்கிறவனும் முதலாளியாக இருக்கான். தோட்ட கூறு போட்டு விற்றீங்க, இப்போ நாட்டை கூறு போட்டு விற்கிறீங்க, இப்போ கடலை கூறு போட ஒம்பது இடத்துல துறைமுகம் துணை துறைமுகம் கட்டுறோம்னு இருக்கிற துறைமுகத்தில் வேலை நடக்கலை. இதெல்லாம் என்னென்னா எல்லாம் தனியார் மயமாக்கி Adani farming, Adani port, Adani airport எல்லாம் தனியார் முதலாளிகள் போகும்போது இந்த நாடு தனியாரின் உடைமையாக இருக்குமா, இந்த நாட்டு மக்களின் பொது உடைமையாக இருக்குமாங்கிற கேள்விக்கு அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. எது ஒன்று உங்களுக்கு வச்சிருக்கீங்க? இராணுவம் உங்ககிட்ட இருக்கா? நாட்டின் பாதுகாப்புக்கு இருக்கிற இராணுவமாவது உங்களுடையதா? உங்களுடையதா? சீருடை தைச்சு கொடுக்கறது யாரு? இராணுவ வீரர்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்குற முதலாளி யாரு? ரபேல் போர் விமானம் எங்கே வாங்குனீங்க? பீரங்கி எங்கே வாங்குறீங்க? ஊரா நாட்டில எல்லாம் ஆயுதங்களை ஓடி போய் வாங்கி சேமித்து எந்த நாட்டோட சண்டை போட்டு என்னை காப்பாற்ற புரிய? நூறு விழுக்காடு அந்நிய முதலீடை கொண்டு வந்துட்டீங்க நாட்டின் பாதுகாப்பு துறையிலேயே, இராணுவத்திலேயே. அப்போ என்ன பாதுகாப்பு எனக்கு இருக்குது? இராணுவ ரகசியம்னு முன்னாடி சொல்லுவீ இல்லை, இப்போ அதெல்லாம் இல்லை. இராணுவத்துக்கு இன்னும் ரகசியம்னு ஒன்றும் இல்லை. இதனால் இராணுவத்தை நான் விமர்சிக்கிறேன், தேச துரோகி இல்லை. இந்த நாட்டிலே அதிகமாக தேசத்தை நேசிக்கிறவன் நாங்கிறனால பேசுகிறேன். ஏன்னா தேசம் என்னது? இந்திய நாடு என் நாடு, பாரத நாடு பைந்தமிழர் நாடு. அரசியல் ஆசான் அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, இந்த நாட்டு நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவன் தமிழன்ட்டு. அதை நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும். சும்மா எதுக்குமே இல்லை. இதில் வளர்ச்சி வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் பாட்டி சின்ன வயசுல கதை சொல்லுவோம், பணியாரம் மழையா பெய்யும்னு சொல்லுவோம். மழையே பணியாரமாக பெய்யும்ட்டு நாங்கள் அதை கேட்டுட்டு தூங்கிடுவோம். காலையில் எங்கே இருக்கும் பணியாரம்? அந்த கதை தான் அது. கனவுல பணியாரம் மழை பெய்கிற கதை தான் அது.
சார், எந்த தேர்தலாக இருந்தாலும், புதிய பாரம்பரிய பகைவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பகைவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் திமுக வென்று காட்டுன்னு கனிமொழி.
தனிச்சு நின்று காட்டணும், வாக்குக்கு காசு கொடுக்காம வென்று காட்டணும். அதை ஒரு தடவை பேச சொல்லுங்களா அம்மையரை. எனக்கிட்ட கேள்வி கேட்குறீங்களே, சொன்னால் அவர்கிட்ட இதே மாதிரி நீட்டி கேள்வி கேட்க முடியாதா? கூட்டணி சேர்க்க கட்சியே இல்லை, எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டாச்சே. வாக்குக்கு காசு கொடுக்கும் போதே ஒன் நேரமே செத்து போச்சு, செத்து போச்சு இல்லை. இதுதான் பெரிய சாதனையாலாம் பெரிய அமைப்பு, கொள்கை ரீதியான கோட்பாடு கொண்டவன் அங்கே போய் பேச வேண்டியதானே. பெரியாரை ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்ல இந்த கோட்பாட்டாளர்கள் தேர்தல் களத்துல தேர்தல் களத்துல தேர்தல் களத்துல பெரியாரை சீமான் தவறாக பேசிவிட்டான், அதனால சீமானுக்கு ஓட்டு போடாதீன்னு சொல்லி ஓட்டு கேட்க உங்கள யாருக்காவது இந்த பெரியாரை போற்றி துதிக்கிற தலைவர்களுக்கு துணிவு இருக்கா? பிறகு உங்களுக்கு தெரியும் பெரியாருக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, காந்திக்கு தான் இருக்கு. ஏன்னா காந்தி நீங்க கொடுக்குற நோட்டில் அவர் தான் சிரிச்சுக்கிட்டே போறாப்புல. இந்த நாட்டில் ஒரு கொடுமை இருக்கு பாருங்க. மதுவுக்கு எதிராக இருந்தார் காந்தி, விபச்சாரத்துக்கு எதிராக இருந்தார் காந்தி, ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக இருந்தார் காந்தி, கொலை கொள்ளைக்கு எதிராக இருந்தார் காந்தி. இது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே துணை போறாரு இன்னைக்கு காந்தி. இல்லை, டாஸ்மாக் கடையில் காந்தியை கொடுத்தா தான் சரக்கு. ஆனால் இது காந்தியை மதிக்கிறதா அவமதிக்கிறதாங்கிறத யோசிக்கணும். அதனால இந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு காந்தியை தயவு செய்து எடுத்துட்டு மக்களின் மனத்தில் இடம் கொடுத்துட்டு பணத்தில் உங்க படம் உங்க உங்க படங்களே போட்டுக்கிறீங்க, தயவு செய்து உங்க படங்களே போட்டுக்கிறீங்கன்னா ராஜபக்சல அவர் படத்தையே போட்டுக்கிட்டாப்ல. நாங்கள் யாரும் கேட்க போறதில்லை, காந்தியை விடுதலை செஞ்சிருங்கன்றோம்.
சார், விஜயோடைய வருகையை நீங்க வந்து விமர்சிச்சிருந்தீங்க. அதாவது வந்து நாங்க கூட்டமா வேற யார் கூப்பிட்டாங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய பழைய காணொலியை விஜய் வரணும், தம்பி வரணும்னு சொல்லி கேட்கின்ற காணொலியை ஒன்னா சேர்த்தி சமூக வலைதளங்கள்ல ஒப்பிட்டு கேட்கறாங்க.
சமூக வலைதளம்
எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க வரணும்னு சொல்லியிருந்தீங்க தம்பின்னு.
அது வரணுங்கிறத இப்போ நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கிறோங்க, ஒரு சேவை செய்யும்போது எங்கள் ஊரில் ஒரு நாடகத்தில் பப்புன்னு பாடுவாங்க, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க அப்படின்னு. நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது சேவை செய்ய வந்தேன்னு சொல்லணும். நீங்கள் உயர்ந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு சந்தை மதிப்பு இருக்குது, உங்களுக்கு வந்து இது இருக்குது, வியாபாரம் இருக்குன்னு தெரியுது.
நான் உங்களுக்காக என்னுடைய உச்சத்தை என்னுடைய வருவாயை விட்டுட்டு வந்தேன் விட்டுட்டு வந்தேன்னு சொன்னா அப்ப என்ன கேள்வி வருது? உன்னை யார் விட்டுட்டு வர சொன்னதுன்னு வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஐநூறு அறுநூறு ஏக்கரை நாட்டுக்கு எழுதி வச்ச என் தாத்தன் சம்பளிங்க முதலியார் அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? சொத்தம்பட்டையும் வித்து நாட்டுக்காக சுதந்திரத்துக்கு செலவழிச்சு செக்கிழுத்து செத்தானே என் பாட்டாங்க பாபுச்சி அப்படிதான் பேசிட்டு இருந்தானா? அப்படிதான் பேசிட்டு இருந்தானா சொல்லுங்க. ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன், ஒன்பது வருஷம் சிறையில் இருந்தேன், என் சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தேன் என் தாத்தன் தெய்வ திரு முத்துராமலிங்கத்தேவர் சொன்னாரா? எங்கள் தாத்தா காமராஜ் நான் உங்களுக்காக நான் வாழ்க்கையை இழந்தேன், திருமணமே பண்ணிக்காம இருந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்களா யாராவது? அப்படி யாரையும் உங்களை ஒன்றும் சொல்லலைங்கிறதான் கேள்வி. வந்தா சொல், வந்தா சொல்லக்கூடாது, வந்துட்டீங்களா சொல்லக்கூடாது. புரியுதா? அது எப்படி இருக்குன்னா, நீங்க அதை ஒன்றும் கேட்கவே இல்லைங்கிற கேள்வி பட முடியல. உன்னை யார் இப்படி வர சொன்னதுப்பா? நீ போய் உச்சத்திலே இருப்பா, நீ ஒரு ரூபாய் இழக்காம பார்த்துக்கப்பான்னு சொல்ல தோணும். உங்களுக்கு தோணலையா? தோணுதா இல்லையா? நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன், நான் தான் உனக்கு பால் ஊட்டினேன்னு உங்கள் தாய் சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தாய் மேல் மதிப்பு வருமா எப்படி சொல்லுங்க? நான் சொல்றது நேசம் வருமா வெறுப்பு வருமா? அதனால அது ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை. வந்தோம் நம்ம செய்கிறோம், இது என் கடமை, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு வரணும். என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்னா செய்யணும். அதை விட்டு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ அந்த கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம், இவருக்கு எல்லாம் இருக்கலாம். அவர் என் தம்பி, அவர்கிட்ட சொல்லக்கூடாது, அப்படி அப்படி சொல்லாத அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு. புரியுதா? நேச்சதுனால தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி நிற்கிறவங்களுக்கு அவருக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள், அவர்களுக்கும் சேர்த்தா நான் போராடிட்டு இருக்கேன். புரியுதா? அவருக்கு கடை வச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு நாட்டுக்கு பறக்க முடியுங்களா? எனக்கு இருக்கா? இருக்கா? அவரை இப்போ வச்சு கூட படம் எடுக்க ஆள் இருக்கு, எனக்கு யாராவது படம் தயாரிக்க ஆள் இருக்கு, அதில் பாய்ந்து ஓடுவான்.